எப்படி இளமையில நல்ல உடற்பயிற்சி செய்து கொண்டே இருந்தால் அறிவு தானாக வளரும். பெண்களுக்கும் உண்டு, ஆண்களுக்கும் உண்டு. தீய பழக்கங்கிற எண்ணங்களே வராது. மூன்றாவது இரண்டாவது என்னன்னா, தனக்கு கிடைக்கிற ஊதியத்தையும் தொழிலையும் கண்ணாக கருத வேண்டும். அதுதான் கண்ணாக கருதினால் பொன்னாகவே இருக்கும். இவ்வளோ வருமானம், நான் இந்த வேலைதான் பார்க்கிறேன், இப்படி தான் குடும்பம் நடத்த வேண்டும் என்ற நிலைக்கு வந்துட்டால் அது அது இரண்டாம் நிலை. மூன்றாம் நிலை, நமக்கு மேல் ஒருவர் இருக்கிறார், அவரை நாம் இந்த ஜென்மத்தில் அடைய வேண்டும் என்று நினைக்கிறோம். இதான் மூன்று பிரிவாக பிரிச்சுக்கணும். அதை செய்தவர் அப்பர் சுவாமி. அப்பர் சுவாமிக்கு மூன்று சோதனை தான் நடந்தது. ஒன்று, இறைவன் நம்ம முதல்ல சோதிக்கிறார். சுண்ணாம்பு காலவாய். உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன், நீங்கள் சாப்பிட்டா நீங்கள் சொல்லணும். ஏன்னா இப்போ உள்ளவங்களாம் வேகமான கல்வியை தான் விரும்புகிறாங்க, ஸ்லோவான கல்வியை விரும்புறதில்லை. அதனால் உங்களுக்கு வேகமாக பொருள் சொல்கிறேன். ஐந்து விதமான கண்டங்களை தாண்டி வருகிறார். ஒன்று சுண்ணாம்பு காலவாய், இன்னொன்று யானை அவரை மிதிக்கும், சமண மதத்தில் தொந்தரவு கொடுக்குறாங்க, மூணு. நாலாவது பசியால் வருந்தி வருகிறார். திருப்பதஞ்சலின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே இறைவனே வந்து கட்டமுது கொண்டு வந்து கொடுக்குறார். பசியால் நாம் எல்லோரும் கஷ்டப்படணும், அப்போதான் பசியை புரிந்து கொள்ள முடியும். ரெண்டு செல்வம் தான் நமக்கு பேராயிரம் செல்வம். பேராயிரம் பரவிய வானோரேற்றும் பெம்மானை பிரிவிலார் அடியாருக்கு என்றும் காண் வாராது கான் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வாழணும் என்றால் ரெண்டு கஷ்டம் மனுஷனுக்கு வரவே கூடாது. ஒன்று துணி, இன்னொன்று உணவு. அன்ன தரித்திரியமும் ஆடை தரித்திரியமும் இல்லாமல் இறைவனிடம் வரம் கேட்க வேண்டும். அதனால அது பகுதி பிட்சாந்தேன்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்லுது. ரெண்டு வரங்களை நீங்கள் சரியாக கேட்டு பாருங்க, ரெண்டும் நமக்கு எப்பவும் கிடைக்கும். அந்த கஷ்டம் வரவே கூடாது. அது மாதிரி சுவாமிகளுக்கு பசியால் பல ஊர்கள் சென்று பாடல் பெற்று ஒரு சில ஒரு ஸ்தலத்துக்கு வரும்போது அந்த காலத்தில் நடந்தே வரணும். அப்படி வரும்போது வெகு தூரமாக இருந்தது திருப்பதஞ்சலி. முடியவே இல்லை. என்ன நாலு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர், ஆறு மைல், ஏழு மைல் என்று சொல்லிக்கொண்டே இருந்தாங்களாம். இவரால் வர முடியாமல் மயக்கம் வந்து ஒரு கிணத்துல பக்கத்தில் தண்ணி கூட கிடைக்காமல் இருந்த ஒரு வறண்ட பூமி. அங்கே அம்பாள் சொல்லி சுவாமிகள் தன் துண்டில், அந்த காலத்தில் யாத்திரைக்கெல்லாம் கட்டமுது கட்டி தான் போவாங்க. அன்னைக்கெல்லாம் பாத்திரம்லாம் கிடையாது. அது மாதிரி சுவாமியே கட்டமுதம் கட்டி வந்து கொடுக்குறார். திருப்பதஞ்சலின்னு ஒரு ஊர், பார்க்க வேண்டிய ஊர். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், இந்த காலவாயில வைக்கிறது, சுவாமிக்கு வைத்த வலி வந்தது, சமண மதத்தில் இருந்து இதே தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இன்னும் சிறப்பு என்னன்னா, சுவாமியுடைய திருத்தாண்டவத்தில் இன்னும் அர்த்தங்களும் பொருளும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதே மாதிரி அருணகிரிநாதர் நூலை படிங்க, இன்னும் பாட்டுக்கு யாரும் சரியான பதங்களை எழுதி நூல் வரல. இந்த கல்லூரிக்கு நான் ஏன் வர வேண்டும் என்று நினைத்தேன்னா, தியாகராஜ ஐயாவை வச்சு இல்லை, அவருடைய துணைவியார் எழுதிய திருவாசகத்தினுடைய நூலின் சிறப்பை வைத்து இந்த கல்லூரியில் கால் மிதிக்க வேண்டும் என்று நினைத்தேன். அதை அன்று சொல்வது படிப்பது கேட்டிருக்கிறேன். இன்று நீங்கள் எல்லோரும் இந்த துறையிலே, இந்த கல்லூரியிலே இந்த துறையிலே இருந்து கொண்டு எல்லோருடைய வாக்கிலும் திருவாசகம் சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னா எத்தனையோ ஜென்மம் பண்ணினால்தான் இது கிடைக்கும். அப்படி அவர்கள் நூலை ஆராய்ச்சி செய்து எழுதியவர்கள். காரைக்குடியில் தானே பேராசிரியர் இருந்தார், துணைவேந்தராக இருந்தார். இந்த கல்லூரி சிறப்பு உங்களுக்கு தெரியும், இல்லை நான் ஒரு தடவை சொல்லிடுறேன். எனக்கு பத்தொன்பதாவது வயசுல இந்த கல்லூரி துவங்கப்பட்டது. இப்போ என்ன எழுபத்தி நாலா? எனக்கு இப்போ தொண்ணூற்றி அஞ்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன் இது தொடங்குனது இல்லை, நாற்பத்தி ஒம்பது. சுதந்திரம் வாங்கி ரெண்டு வருஷம்.